Hi, hello friends, welcome back to my channel. This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டியோட தோட்ட வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பேக் சைடு இருக்கிற இடம். பார்த்திங்கன்னா பெரிய மா மரம் இருக்குது. அதுக்கப்புறம் வாழைக்கன்று, தென்னை மரம், பாதாம் மரம் எல்லாமே வச்சுருக்காங்க பாட்டி. இது ஒரு சீத்தா மரம், பார்த்திங்கனாலே தெரியும். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு மாமரம் தான் இருக்குது. மாமரமும் அதிகமாக இருக்கும் பாட்டி வீட்டில். அதுமாரி பலா மரமும் அதிகமாக இருக்கும். பார்த்திங்களா, இந்த சைடு ஒரு மாமரம் இருக்கும், இங்கே ஒரு மாமரம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வாழைக்கன்று, பலாக்கன்று. இப்போ தான் இந்த பலாக்கன்றுலாம் வச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இது வந்து வாழை பூவம்பழ வாழை தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பலாக்கன்று மேலே பார்த்திங்கனாலே தெரியும், பலா வந்து நிறையா இருக்குது. இந்த வந்து சீசனு அப்போ தான் வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொல்லையெல்லாம் அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பாங்க பாட்டி. இப்போ வந்து தேக்கு மரம், கீழே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வாழைக்கண்ணா போட்டிருக்காங்க. முருங்கை மரத்தை வந்து கிளையை கட் பண்ணிவிட்டு அது மேலே சாணம் வச்சு என்ன நட்டு வச்சுருக்காங்க. அப்போ தான் வந்து துளிர் விட்டு வரும் அப்படிங்கிறதுக்காக. பார்த்திங்கன்னா வாய்க்கா மாரி வெட்டி விட்டு எல்லா செடிக்கும் தண்ணி போகிற மாரி செட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அன்னாசி கன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பலாக்கன்று இருக்கும். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு தென்னை மர கன்று இருக்கும். இப்போ தான் காய் நல்லா பிடிச்சிருக்கு. போன வாட்டிலாம் ரொம்ப அதிக காய் இருந்துச்சு, இந்த வாட்டி கம்மியாக இருக்குது. இது ஒரு பலாக்கன்று, பக்கத்துலேயே ஒரு மாங்கன்று இருக்குது. இப்போ சீசனுங்கிறனால பலாக்கன்று மாங்கன்று எல்லாமே நிறையா காய் வச்சுருக்கு. அப்புறம் மல்லிகைப்பூ கன்று வச்சுருக்காங்க. அன்னாசி வந்து போன வாட்டி வந்து நிறைய அன்னாசி காய்ச்சிருந்துச்சு. பட் இந்த வாட்டி வந்து ஒரு 3-4 அன்னாசி மட்டும்தான் காய்ச்சிருக்கு. இந்த அன்னாசியை வந்து சூரியன் வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த ரெட் கலருக்கும் ஒரு ரெட்டு ஆரஞ்சு மாதிரி கலந்த கலவைக்கும் அந்த சூரியனுக்கும் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாட்டி என்னை கூப்பிட்டு வந்து காட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு பலாக்கன்று. இது வந்து நார்த்தங்கன்று இருக்குது. அன்னாசி அங்கே ஒரு அன்னாசி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய பலாக்கன்று. செடிங்களுக்கெல்லாம் போகிறதுக்காக ஒரு தொட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் தான் பசங்கள்லாம் குதிச்சுட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக வாழைக்கன்று வச்சுருக்காங்க. இது ஒரு மாங்கன்று வகை தான். அதுக்கப்புறம் வந்து தென்னை மரம் இருக்குது. பார்த்திங்கன்னா தென்னை மரத்துலேயும் நிறைய தென்னை மரமும் இருக்கும். அடுத்து ஒரு பலாக்கன்று பார்த்திங்கனாலே தெரியும். இது ஒரு பலாக்கன்று. நல்ல காய் பிடிச்சிருந்துச்சு. போன வாட்டி இதை விட அதிகமாகவே காய் பிடிச்சிருந்துச்சு. இந்த வாட்டி கம்மியாக இருக்குது. இது ஒரு தென்னங்கன்று. பக்கத்துலேயே ஒரு வாழை வச்சுருக்காங்க. இந்த தொட்டியெல்லாம் பார்க்கும் போதே குளிக்கணும் போல் இருக்குது. அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு நல்ல சில்லுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சப்போட்டா ஒன்று கீழே விழுந்து கிடந்துச்சு. இது ஒரு சப்போட்டா மரம் தான். கொய்யா மரமும் இருக்குது பாட்டி வீட்டில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்போட்டா வந்து நிறைய காய்ச்சிருந்துச்சு. பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்துச்சு. அதில் வந்து அணில் வந்து நிறைய கடித்து கீழே போட்டிருந்தது. நிறைய காய்ச்சிருக்கும். தினைக்கும் ஒவ்வொரு பழம் சாப்பிட்லாம். அந்தமாரி நிறைய காய்ச்சிருந்துச்சு. பார்த்திங்கனாலே தெரியும். குட்டி குட்டியாக இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்கு. அதுக்கப்புறம் பலாக்கன்று பார்த்திங்கன்னா கீழே தொங்குது பாருங்க. இந்த வாட்டி சீசனில் வந்து கம்மியாக தான் இருக்குது. போன வாட்டி நிறையா சாப்பிட்டோம். பின்னாடியே பார்த்திங்கன்னா தென்னை மர கன்று ஒன்று இருக்குது. இது வந்து எலுமிச்சங்கன்று. எலுமிச்சம்பழமும் நிறையா காய்க்கும். இந்த வாட்டி கம்மியாக காய்ச்சிருந்துச்சு. அதுக்கும் வந்து தொட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணி அந்த சைடும் தண்ணி விட்டுருந்தாங்க. இது வந்து தேக்கு. இது ஒரு தேக்கு. இது இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். 2 வருஷம் கன்னாக இருக்கும். இது வந்து சித்தரத்தைன்னு சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் மருந்துக்கு வந்து அவ்வளோ நல்லது. இதோட இலையும் வச்சு அரைச்சி பசங்களுக்கு கொடுக்கலாம். அதேமாரி இதுக்கு அடியில் வேர் இருக்கும் அந்த சித்தரத்தையை, அதுவும் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. சளி பிடிக்கிறவங்களுக்கு இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் அடிக்கடி வந்து இதுதான் பறிச்சுட்டு போவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து சீத்தாலே வந்து ஆத்தாப்பழம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஆத்தாப்பழம் தான் இருந்துச்சு. காய் வந்து அதிகமாக வைக்கல. இது வந்து வில்வம், அந்த சிவனுக்கு வைக்கோம்ல, சிவன் சாமிக்கு வைக்கிற வந்து வில்வம் இருக்குது. இந்த வாட்டி இது நல்லா கொடி பிடிச்சி நல்லா பெருசாக போயிருந்துச்சு. நுணா கன்றுன்னு சொல்லுவாங்கள்ல, நுணா கன்றுமே இருந்துச்சு. அதில் சித்தரத்தை தான் அதிகமாக படர்ந்து இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மரம் வந்து ஆத்தாப்பழம் மரம். இது வந்து பவளமல்லின்னு சொல்கிறோம்ல, நல்லா வாசமாக இருக்கும். அது பூத்துச்சு அப்படின்னா அவ்வளோ இது நறுமணமாக இருக்கும் அந்த சைடே. பட் இன்னும் பூக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பாட்டி. அப்புறம் குட்டி குட்டியாக கருவேப்பிலை கன்றுலாம் இருந்துச்சு. இது வந்து நார்த்தங்காய்.
பவளமல்லி வந்து ஃபுல்லாக வந்து படர்ந்துருக்கு, இன்னும் பறிக்க, இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை. இது வந்து தீப்பெட்டி தயாரிக்கிற மரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா இது வந்து காஞ்சூர் மாரி இருந்துச்சு. காஞ்சூர் வந்து கையில் அரிக்கும், அந்த இது கிடையாது. இப்படி இது வந்து தீப்பெட்டி தயாரிக்கிற மரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவுமே இப்போ தான் நல்லா பெருசாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. பக்கத்துலேயே பின்னாடி வந்து நெல்லிக்காய் கன்று வச்சுருக்காங்க. இது வந்து பப்பாளி கன்று. பின்னாடி வந்து அத்திக்காடு இருக்குது, கழிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பலாக்கன்று அங்கங்கே எட்ட எட்ட வந்து பலாக்கன்று அதிகமாக வச்சுருக்காங்க. இது ஒரு பெரிய மாமரங்க. இதில் வந்து நிறையா காய் கொடுக்கும். அதேமாதிரி இதோட பழம் வந்து அவ்வளோ இனிப்பாக இருக்கும். பின்னாடி பார்த்திங்கன்னா வேப்ப மரம், அது பழங்காலத்து மரம் தான், அது சாமியாக கும்பிட்றாங்க பாட்டி. அதுக்கப்புறம் வந்து இதுதான் என்ட்ரன்ஸு, உள்ளே வர என்ட்ரன்ஸு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த சைடில் வந்து ஒரு வாழை மரம் இருக்கும். அந்த வாழை மரம் வந்து கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வகையான வாழைத்தாறு தான் அது. அவ்வளோ இனிப்பாக இருக்கும் அதுவும். பின்னாடி பார்த்திங்கன்னா அப்படியே பப்பாளி மரம் இருக்கும். பப்பாளி வந்து நாட்டு வகையான பப்பாளி தான். கீழே வந்து நிறையா வந்து சந்தன முல்லையும் மல்லிகைப்பூவும் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. பட் என்ன ஆயிடுச்சுன்னா இன்னும் வந்து பூக்க ஆரம்பிக்கலை. கீழே பார்த்திங்கன்னா கொய்யா செடி இப்போ தான் ஒன்று வச்சுருக்காங்க. பசலைக்கீரை வந்து இந்த சைடு வந்து ஃபுல்லாக நிறையா இருக்கும். அதேமாரி கருவேப்பிலையும் நிறையா இருக்கும். இப்போ வந்து அதிகமாக இல்லை, ஏன்னா வெயில் காலங்கிறதுனால பட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ வந்து ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.